ஏழு கட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாற்றம் நாங்க வந்து பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இருந்த போதும் இந்த மாதிரி இருக்கிறது எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தும்? இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன் சார். தயாரிப்பாளருக்கு பெரிய சுமை தான் சார். ஏன்னா இவங்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க ஏன் கொடுக்கலங்கிறத அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். எங்களுக்கு உண்மையாவே அதை பத்தி தெரியல சார். அவங்க சும்மா வந்து ஒரு படத்தை வந்து நிப்பாட்டிட மாட்டாங்க சார். எனக்கு தெரிஞ்சு சென்சார் போர்டு சும்மாலாம் நிப்பாட்டிட மாட்டாங்க.
சார், இப்ப தணிக்கை குழு ரெண்டு படங்களுக்குமே வந்து இன்னும் சான்றிதழ் வழங்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு. அதாவது ஜனநாயகன் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, இன்னும் பராசக்தி வந்து சர்டிபிகேட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. இந்த மாதிரி த- தயாரிப்பாளர்கள் அதுக்கான என்ன முடிவு எடுக்கிறாங்க? இது- இதுக்கான ஏதாவது ஏற்பாடுகள் செய்யறாங்களா? இது இது குறித்து நீங்க அதிகாரிகள்கிட்டயோ அல்லது வந்து அரசுகிட்டயோ பேசுவீங்களா? இதுல வந்து ஒரு நடைமுறைக்கு படுத்தணும்.
தணிகை குழு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடிக்குள்ளே ஒரு சில ரெப்ரசன்டேஷன், ஏன்னா அவங்க வந்து நிறையா சிஸ்டம் மாற்றிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் எங்களுடைய சிரமங்களை இப்போ வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி வந்து பேன் இண்டியா படங்கள் பேன் இண்டியா படங்கள் எடுக்கிறதுக்கு வந்து ஒரே நேரத்தில் அத்தனை மொழிகள்லையும் சென்சார் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு திட்டம் வந்து கொண்டு வரும்போது அது ஆரம்ப ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வந்து சிரமப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா இதனால தயார் எங்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இது வந்து தயாரிப்பாளர்கள் மட்டும் கிடையாது, இயக்குனர்கள் வந்து அந்த நேர சூழ்நிலையை கருதி அவங்க சீக்கிரம் முடிக்கணும். ஏன்னா கடைசி நேரத்தில் சென்சாரை பண்ணிட்டு எல்லாருடைய ப்ரெஷரையும் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு வந்து புக்கிங் வந்து ஒரு வாரம் முன்னாடி ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்குது. சென்சார் சர்டிஃபிகேட் வந்தால் தான் புக்கிங் ஓப்பன் ஆகணும். இப்போ வந்து சிங்கப்பூருக்கு எங்கள் ஃபாரினில் ரிலீஸ் பண்ணணும்னா இருபத்தி ஒரு நாளைக்கு மு ஒரு நாளைக்கு முன்னாடி சென்சார் பண்ண வேண்டியது இருக்குது சிங்கப்பூரில். ஃபா ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஸோ தயாரிப்பாளர்கள் வந்து ப வந்து நம்ம வந்து இயக்குநர்கள்ட்டே வந்து அதை வந்து வேகப்படுத்தி கொஞ்சம் முன்னாடி கொடுங்க, இந்த டைம் ஃப்ரேம் வரும். அதை மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ நடந்துட்டுருக்கு. ஏன்னா சென்சார் போர்டு எடுக்கிற சட்டத்திட்டங்கள் வந்து இன்னைக்கு சமுதாயத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் எல்லாத்தையும் பார்த்து தான் அவங்க அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அது இல்லாத பட்சத்தில் அதை ஹோல்டு பண்ணுறாங்க. அது ஏதாவது பிரச்சனைக்குள்ள படங்களாக இருந்தால் ஹோல்ட் பண்ணுறாங்க. அந்த அதை வந்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தயாரிப்பாளருக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, பெரிய பாதிப்பு இருக்குது. அது வந்து இயக்குநர்கள் மற்ற அவங்க வந்து தயாரிப்பாளர்களை எண்ணி எண்ணி வந்து அவங்க அதை வந்து சரி பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு படங்களில் வந்து ஒரு படம் கோர்ட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து மு முடிஞ்சதாக கேள்விப்பட்டோம். அது சீக்கிரம் வந்து வந்துடும் சார்.
சார், இந்த கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க ஜனநாயகன் தரப்பு அப்படின்னா, சென்சார் போர்டு சொன்ன சேஞ்சஸ் நாங்க வந்து பண்ணிட்டோம், யூஏ வாங்குறதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம், குறிப்பா இருபத்தி ஏழு கட்சி சொன்னாங்க, அது எல்லாத்தையுமே நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பின்னாடியும் நாங்க ஒன்பது நாளா அதுக்காக நாங்க வெயிட் பண்ணியிருந்தோம். அது எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாம ஐந்தாம் தேதி இரவு தான் அதுக்கான அந்த மெயில் மெயில் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கால தாமதம் ஏன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்ல போனால் சார், அது வந்து அவங்களுக்குள்ள மெயில் கான்வர்சேஷனில் இருக்குது. நாங்கள் அதில் வந்து ப- சொல்ல முடியும். இப்போ வந்து அது தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம்.
இல்ல, அவங்க கோர்ட்ல வந்து சொல்ல இருபத்தி ஏழு கட்டு வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாற்றம் நாங்க வந்து பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
இல்லை,
இருந்த போதும் இந்த மாதிரி இருக்கிறது எந்த அளவுக்கு தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தும்? இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் சார், தயாரிப்பாளருக்கு பெரிய சுமை தான் சார். ஆனால் அதில் என்ன இந்த இந்த படத்துடைய பிரச்சனைகளுக்கு என்னங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதோட டீட்டெயிலாக தெரியாது. ஏன்னா இவங்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏன் கொடுக்கலங்கிறத அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். எங்களுக்கு உண்மையாகவே அதை பற்றி தெரியல சார்.
தலைவர் இருந்திருக்கீங்க இரண்டு முறை, அதனால அது வந்து கேக்குறேன். ஏன்னா இதெல்லாம் நீங்க வந்து ஒரு சங்கமா ஏன் இனிஷியேட்டிவ் எடுக்கிறீங்களா? அதுக்கான முயற்சிகள் நடந்ததா?
சங்கமாக ச நாங்கள் வந்து சென்சார் போர்டுக்கு ரெகுலராக, செ சென்சார் போர்டு மட்டும் இல்லை sir, any regulations from the government வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி ஆகணும், ரெப்ரசன்ட் பண்ணுவோம். Not only censor, இது இதுக்கும் டேக்ஸு டாக்ஸேஷன் இருக்குது, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் சங்கத்துடைய வேலை அந்த இதில். ஆனால் அது இன்டர்னலாக என்னென்ன ஒரு படத்துக்குள்ள பிரச்சனையை வந்து இண்டஸ்ட்ரி பிரச்சனை கிடையாது. நாங்கள் இண்டஸ்ட்ரி பிரச்சனையாக சங்கம் வந்து எல்லாத்தையும் பேசுவோம். ஒரு படத்துக்குள்ள பிரச்சனை ஒரு இண்டிவிஜுவலோட பிரச்சனை, அதை நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் வந்து அதோட சுமை வந்து தயாரிப்பாளருக்கு மட்டும்தான். அது வந்து நாங்கள் வந்து ஆணித்தரமாக ஒத்துக்கிறோம். ஏன்னா இதில் பாதிப்புகள் வந்து நான் எடுத்த ஃபுட்டேஜ் வரலை போகலைங்கிறது வந்து ஒரு கிரியேட்டிவ் பார்ட்லேருந்து போயிடுது சார். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்லேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. நாள் தள்ளுனாவே பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது.
அந்த இந்தியன் அப்படின்னு சொல்றது விஜய் சொல்றீங்களா?
ப்ரொடியூசர் தாங்க, ப்ரொடியூசரு.
ப்ரொடியூசர் விஜய்.
நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி கேட்கணும்னா நம்ம வந்து அதை பேசணும், அது வேற மாதிரி போயிடும் சார்.
இல்ல, அவருடைய அரசியலுக்கு இருக்கிறாங்க.
அது அது கிடையாது, அது வேற மாதிரி போயிடும். அவரை பற்றி பேசலை, எல்லா ப்ரொடியூசரும். நானே விஜய் சார் வச்சு படம் பண்ணேன், அதே சென்சார் இஷ்யூஸ் எனக்கும் வந்துச்சு, நானும் ஃபேஸ் பண்ணேன். ஓகேங்களா? அது வந்து அது என்ன இண்டிவிஜுவல் பிரச்சனைங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால வந்து இதை வந்து நம்ம வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போனோம்னா அது அது கிடையாது சார். உண்மையாகவே அதில் எதுவுமே கிடையாது. இது படத்துக்குள்ள இருக்கிற சீன் பிரச்சனைகள் இருந்திருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா அவங்க சும்மா வந்து ஒரு படத்தை வந்து நிப்பாட்டிட மாட்டாங்க சார். எனக்கு தெரிஞ்சு சென்சார் போர்டு சும்மாலாம் நிப்பாட்டிட மாட்டாங்க. அதில் என்ன இருக்குங்கிறது அவங்க பார்த்தா அந்த கமிட்டிக்கு மட்டும்தான் தெரியும். அதில் இருக்க விளக்கங்கள் அவங்களுக்கு மட்டும்தான், அது வெளியில் ஷேர் பண்ண மாட்டாங்க. எவ்ரி திங் அது வந்து ஒரு, ஏன்னா ஒரு படம் முடிஞ்ச உடனே கட்டு கொடுத்து முடிச்ச உடனே அதை கட்டை திருப்பி பார்ப்பாங்க. கட்டு கொடுத்து பார்த்த உடனே அதை நம்ம வந்து அதோடைய காப்பி இன்னொன்று கொடுக்கணும், கட் பண்ணி ஒரு காப்பி படம் ஃபுல்லாக கொடுக்கணும். அதை சீல் வச்சு உள்ளே வச்சுப்பாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு காப்பி இருக்கும். நீங்கள் இது பண்ணது இது வந்து ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரை வந்து எல்லாருக்குமே தான் சமம் தான், அதில் ஒன்றும் இது கிடையாது. இதில் இருக்க பிரச்சனைகள், உள்ளே இருக்க என்ன பிரச்சனைகள் கொடுத்தேன் கொடுக்கலைங்கிறது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சொல்லப்படுறது.
ஆனா இந்த மூணாவது முறை வந்து இவ்வளவு போட்டி ஏன்? நீங்க அப்ப வந்து நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து.
நீங்க எப்படி அதை கடந்து போக போறீங்க? நீங்க
குற்ற ஏன்னா கு- குற்றச்சாட்டுகள் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை கடக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டு முறை போட்டிங்கிறது இந்த வாட்டி என்ன சூழ்நிலைகள் வந்து ஒவ்வொ- ஒரு வருட கால அஹ், சங்கத்துடைய செயல்பாடுகளில் பார்க்கும்போது இருக்குது. இன்னொன்று வந்து போட்டிகள் வந்து எப்போவுமே வந்து ஒரு தேர்தல்னு வந்துட்டால் எல்லா அமைப்புலையும் எல்லாருமே நண்பர்கள் தான். ஆனால் போட்டின்னு வந்து அது வரும். தேர்தலுங்கிறது போட்டியாக தான் வந்து வரும். அதை வந்து அஹ், எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதானே தவிர அஹ், ந- அஹ், மூணாவது வாட்டி நிற்கிறதுக்குள்ளது வந்து நிறையா விஷயங்கள் இன்னும் இருக்குது. ஏன்னா நான் எக்ஸாம்பிள் வந்து அஹ், உதாரணத்துக்கு வந்து பையனூரோட இடம் வந்து இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஜிஓ பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. அது வீடு கட்டும் திட்டம் ஒன்று பா பெண்டிங் இருக்குது. சில ப- இது வந்து இதில் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் முழுமையாக்கணும்.
தயாரிப்பாளருடைய கைத்தோல்வி வந்து பெப்சி.
ம்
ஆனா பெப்சி தான் வந்து டோட்டலாவே நீங்க அவங்க அவங்க கூட சேர்ந்தா நீங்க ஒர்க் பண்ணி ஆகணும். இப்போ ஆர்கே செல்வமணி வந்து அந்த டீம்ல போயிட்டு பேசுறாரு. இது நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அவங்க ஒருவேளை நீங்க ஜெயிச்சு வந்தாலும் அவங்க சைடு ஹெல்ப் பண்ணுவாங்களா, இல்ல அவங்க சைடு ஜெயிச்சா அவர் ஹெல்ப் பண்ணுவாரா மாட்டாரா? புரியவே இல்லை எங்களுக்கு.
சார்
நீங்க ஆர்கே செல்வமணிகிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது.
இல்ல அவர் வந்து நிக்கிறாரு, இவங்க ஜெயிச்சு வந்தா என்ன பண்ணுவாங்க?
பதில் சொல்கிறேன்
நீங்க சார் சார்
சார். இங்கே வந்து இது வந்து எலெக்ஷனோட முடிஞ்சிடும் சார். எலெக்ஷனோட முடிஞ்சிடும். ஆர்கே செல்வமணி அவர்கள் இதில் வந்து த தலையிடவே கூடாது.
நீங்க அதுதான்.
த அவர் வந்து தயாரிப்பாளராக நான் வந்தேன்னு பேசியிருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு பெப்சியின் தலைவராக மூணு முறை பத்து வருஷமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரோட அடையாளம் வந்து ஒரு பெப்சி தலைவர் தான். இது இதுக்காக தான் நான் வந்து மூன்றாவது முறையாக நிற்கிறேன். நான் அது வந்து ஸ்ட்ராங்காக, ஏன்னா பெப்சி அவர் வந்து இதில் தலையிட்டு இந்த சங்கத்தில் இருக்கிற தயாரிப்பாளரை அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, தொழிலாளர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக முயற்சி செய்கிறத நாங்கள் வந்து எங்களுக்கு தெ தெரியுது.
தசரா
அதற்காக தான் நாங்கள் அந்த மூணாவது நிற்கிறோம்.
தசரா
அதுக்கு தான் நாங்கள் வந்து இது பண்ண எல்லா தயாரிப்பாட்டையும் சொல்ல இருக்கிறோம் சார்.
சார், சக்தி சிதம்பரம் மேடையில பேசும்போது ஒண்ணு சொன்னாரு, எங்க வீட்டு பிள்ளையில ஒரு எம்ஜிஆர் கோழையா இருப்பாருன்னு அந்த மாதிரி வச்சிருந்தாங்க.
அதான் சார்.
செகண்ட் படத்தை வீரகொண்டு இருக்காரு.
ம்
யாரெல்லாம் உங்களை கோழையா வச்சிருந்தாங்க, ஏன் நீங்க அப்படி இருந்தீங்க? அந்த மாதிரி இருந்தாங்களா உண்மையிலுமே?
அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்து அவர்கிட்ட கேளுங்க சார்.
உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொன்னார்ப்பா.
இல்லையே, உங்க அணியில இருந்து ஆல்ரெடி ஒருத்தர் வெளியில அந்த அணிக்கு போயிருக்காரு.
நீ வேற.
ஏற்கனவே இங்க இருந்தவர் அந்த அணியில போய் போட்டியிடுறாரு ராஜா.
ஆ ஒருத்தர் இல்லை, நிறைய பேர்.
ஒருத்தர் மட்டும் இல்லை.
நிறைய பேர்
இல்லை இல்லை அப்படி இல்லை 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 சார்,
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அவங்களால தான் உங்களுக்கு வந்து இது
சார் சார் அப்படிதான் அப்படி போனதுனால தான் நாங்களாம் போட்டி விடுறோம்.
இல்லை இல்லை அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறது வந்து அப்படி சொல்கிறாரு. நாகரிகம் கருதி நாகரிகம் கருதி நிர்வாகத்தில் வந்து நடக்கிற எல்லா விஷயத்துலையுமே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறத வந்து கடைப்பிடிக்கும் போது கோழைங்கிற பேர் வந்துச்சுன்னா ஏற்றுக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா எதையுமே அசிங்கப்படுத்தக்கூடாது. ஒரு நிர்வாகம் இன்னைக்கு வரைக்கும் அடுத்த பா ஜெயிச்சு நாங்கள் வரோமா அவங்க வராங்களா, அடுத்த பாடி வர வரைக்கும் இப்போ இருக்கிறவங்க தான் நிர்வாகத்தில் நாங்கள் இன்னமும் இருந்துகிட்ருக்கோம். இன்னும் செ சங்கம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, சேர்ந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த டிசிஷன் வந்து துறைக்கு, இது வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறோம் சார். அதுதான்.
சார், உங்க த- இதுல தானே சார் சவுந்தர் இருக்காரு.
ம்
அவர் ஏன் சார் வேற அணிக்கு போயிட்டாரா? ஆளை காணோம்.
இருக்காருங்க,
இல்லை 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 தயாரிப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்க விருந்து
இல்ல விருந்தோம்பல் சார், விருந்தோம்பல்.
தயாரிப்பாளர்லாம் சாப்பிட வச்சுட்டு இருக்காரு.
வந்திருக்காங்க சார்.
ஆல்ரெடி பக்கத்து ஸ்டேட்ல இருக்க ஆக்டருங்கெல்லாம் வந்து படத்துக்கு ஏத்த மாதிரி ப்ரொடியூசருக்கு செலவு இல்லாம மொத்த சம்பளத்தெல்லாம் குறைச்சிட்டு வராங்க. ஆனா தமிழ் சினிமால இருக்கக்கூடிய நடிகர்கள் உச்சத்துல இருக்கிறவங்கலாம் எனக்கு அதிகமா கேக்குறாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை எப்படி பாக்குறாங்க? அதை இன்னொரு ஒரு நடைமுறை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க.
சார் கண்டிப்பாக குறைக்கணுங்கிறத நாங்களும் கேட்குறோம்.
ஏன்னா கடைசியா வந்து அல்லு அர்ஜுன் வந்து திருப்பி பணத்தையே கொடுத்தாங்க. தெலுங்குல ஒரு படம் இதுவாச்சு, லாஸ் ஆச்சுன்னா அவர் கொடுத்துட்டாங்க. திருப்பி அவருக்கு ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாங்கன்னா தகவல் வருது. தமிழ் சினிமாவுல ஒரு ப்ரொடியூசர் கூட நான் ஃப்ரீயா பண்ணி தந்தேன், அவங்க வாழ்க்கையை நான் இது பண்ணேன் அப்படின்னு யாருமே சொல்லல.
இல்லை சார், ரெண்டு பதிலாக சொல்கிறேன் சார். ஒன்று வந்து நீங்கள் நடிகர்கள் எல்லாருமே வந்து தப்பு சொல்லணும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லாஸ் ஆச்சுன்னா உடனே எல்லாரையும் கூப்பிட்டு கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி இருக்காங்க. அஜித் சார் வந்து ஒரு இதானோடனே சத்யஜித் தியாகராஜன் சாருக்கு இன்னொரு படம் கொடுத்து காப்பாற்றிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
விஜய் விஜய்.
விஜய் சார் வந்து அவர் வரும்போது கொடுப்பாரு, அதெல்லாம் ஓகே சார். அவர் என்ன அடுத்தது என்னென்னு அவருடைய பயணம். அது அதே நேரத்தில் நாங்கள் நடிகர்கள்ட்ட என்ன கேட்குறோம்னா, எங்கள் நீங்கள் ச ரெவன்யூ ஷேரிங்கில் வாங்கங்கிறத நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நடிகர் சங்கத்திட்டையும் இதை வந்து பேசி வ வச்சுருக்கோம். ஸோ அவங்க நடிகர் சங்கமும் ஒருத்தரோட சம்பளத்தை நாங்கள் யாரும் ஃபிக் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் இருக்கும்போது தான் சம்பளம் ஏற்றுறது இறங்குது. மேக்ஸிமம் வந்து இன்னொன்று நாங்கள் முக்கியமாக கேட்குறோம், தமிழ்நாட்டில் இருக்க தயாரிப்பாளருக்கு கண்டிப்பாக டேட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி போயிட்டாங்க. அந்த இடத்த நீங்கள் சம்பளத்தை பார்த்தீங்க, அதை தாண்டி அவங்க அங்கே போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பாருங்கன்றதை நாங்கள் வந்து சங்கத்தை கேட்டுக்கிறோம். இந்த பத்திரிகை வாயிலாகவும் கேட்டுக்கிறோம் சார். நன்றி சார்.